உலக மகளிர் தினத்தை ஒட்டி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மார்ச் 8 இன்றைய தினம் உலகம் முழுவதும் மகளிர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் மகளிர் தினத்தையொட்டி இன்று காலை அனைத்து மகளிருக்கும் தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடக்கும் அவலங்களை எதிர்த்து தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நடைபயணம் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கூட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அண்மையில் கல்லூரி வளாகத்திலேயே ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் கொடுமை தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்தது. 3 வயது குழந்தை முதல் 60 வயது பாட்டி வரை எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பில்லாமல் இருப்பது இந்த ஆட்சியில்தான். இதனால் மக்கள் மிகவும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடக்கும் குற்றங்களை எதிர்க்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நடைபயணம், ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். பொதுமக்களும் தமிழக வெற்றிக் கழகத்தினரின் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதோடு நிற்காமல் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இன்றைய தினம் மாரத்தான் ஓட்டம், பெண்கள் கருத்தரங்கு, பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் என பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. பெண்களை பாதுகாக்க வேண்டியவர்கள் தங்கள் பதவியை பாதுகாப்பதில் தான் கவனம் செலுத்துகிறார்கள். குரல் கொடுப்போம், சபதம் எடுப்போம். 2026இல் தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயம் வெல்லும்.